வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம நண்டு கிரேவி பார்க்கலாம். இது வந்து நல்லா கோல்டாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மிளகு தூக்கலாக போட்டு சாப்பிட்டா நல்லா க்யூர் ஆகும். இது வந்து ஒரு 1/2 கேஜி வந்து நண்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கு. உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு அந்த ஆரஞ்சு கலரில் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் அந்த கழிவெல்லாம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. ஒரு 4-5 தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிக்கோங்க. இது வந்து அரைக்கிறது பார்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூனு இந்த உடச்ச கடலை, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு 3 முந்திரி. கசகசா இருந்தால் கசகசா வச்சுக்கோங்க. நான் கசகசா இல்லாதங்காட்டி ஒரு 3 முழு முந்திரி வச்சுருக்கேன். ஒரு 4 வரமிளகாய், தேங்காய், இதெல்லாம் லைட்டாக வதக்கி அரைச்சிடலாம். தாளிப்புக்கு வந்து கொஞ்சம் வெள்ளை சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம், சின்னதாக ஒரு தக்காளி, பூண்டு ஒரு 3 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். இது வந்து செட்டிநாடு கிரேவி. செட்டிநாடு கிரேவிங்கிறப்பே கொஞ்சம் சோம்பு ஜாஸ்தி இருக்கும் நான்வெஜ்ஜுக்கெல்லாம். இது இப்போ ஒரு 3/4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம் இந்த ஸ்பூனில். இது லைட்டாக வதக்குனா போதும். இது போட்டோன்னே தேங்காவும் போட்டுருங்க. ஒரு 2 கருகாப்பிலையும் போட்டுக்கோங்க. இது லைட்டாக வதக்குனா போதும். இது இப்போ பாருங்கள், சும்மா லைட்டாக சூடு பண்ணுற அளவு வதக்குனா போதும். இதை எடுத்துக்கலாம். இதிலே தாளிச்சு விட்டுறலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் ஆறினோன்னே நம்ம அரைச்சிக்கலாம். இதில் இப்போ 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். இந்த சோம்பு வெள்ளை உளுந்தும் போட்டுடலாம். லைட் ப்ரௌனிஷ் ஆனோன்னே இந்த கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதம் வந்தோடனே தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்குறப்பயே வந்து நான் பவுட்ரு சால்ட்டு தான் போடுறேன். ஏன்னா நண்டு வந்து சீக்கிரம் வெந்துடும். ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது வந்து கடல் நண்டு.
இது இந்த மசாலா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ தக்காளி இந்தளவு வதங்கினோன்னே நம்ம இப்போ நண்டை போட்டுக்கலாம். வந்து நல்லா கிளறி விட்டாச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து தண்ணி ஊற்றிடலாம். இது இப்போ அரைச்சிட்டு வந்துக்கலாம். இது ரொம்ப நைஸாலாம் அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக அரைங்க. இது இப்போ பாருங்கள், ஒரு 1/4 கிளாஸ் அளவு தான் தண்ணி வச்சுருப்பேன். இப்போ நம்ம அரைச்சி கொஞ்சம் ஊற்றுவோம்ல, அதில் கொஞ்சம் தண்ணி ஆட் ஆகும். இது இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், இந்த அளவு அரைச்சிட்டு வந்துக்கோங்க. இது இப்போ நம்ம ஊற்றிடலாம். இதோடையே நண்டு தனியாக வேகணுன்ட்டுன்னு இல்லை, ஏன்னா சீக்கிரம் வெந்துருங்கிறதால இந்த மசாலாவையும் சேர்த்து அப்படியே கொதிக்க வச்சிடலாம். மசாலா ஊற்றி ஒரு கொதி வந்தோன்னா கொஞ்சம் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், மசாலா ஊற்றி இது இப்போ ஒரு 10 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டுறலாம். கொதி வர்றப்ப கொஞ்சம் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. சப்போஸ் காரம் பத்தலைன்னா கொஞ்சம் வரமிளகாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். உப்பு வந்து வீட்டளவு போட்டுக்கோங்க, நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணுவீங்களோ அந்த அளவு. இது இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், இப்போ கரெக்டாக இருக்குது இந்த அளவு கிரேவி. இது வந்து சாதத்திலே பிசைஞ்சு சாப்பிட்லாம். நம்ம இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் இடையில ஒரு 10 மினிட்ஸ் இது வேகறக்காகும். 10 or 15 minutes விடுங்க. இடையில ஒரு 2 டைம்ஸ் அப்படி வந்து கொஞ்சம் கலந்து அந்த அடி பிடிச்சிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. இது சாதத்துலேயும் நம்ம பிசைஞ்சு சாப்பிடலாம். நம்ம இப்போ இதை சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். Chettinadu Kodi recipe கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மசாலா நல்லா இருக்கும். இந்த கிரேவி அதாவது ரொம்ப ஸ்பைஸியாகவும் இருக்காது, நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்பயுமே வந்து உப்பு காரம் வந்து உங்கள் வீட்டளவு போடுங்க. காரம் வந்து சப்போஸ் கொஞ்சம் பத்தலைன்னா இதுக்கு வந்து மிளகுத்தூள் ஆட் பண்ணிங்கனாலும் நல்லாயிருக்கும் லாஸ்ட்டில். அப்படி இல்லாட்டி இந்த நல்லா கொதிக்கிறப்ப வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வரமிளகாத்தூள் வீட்டில் இருக்கும் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. உப்பும் வந்து அப்பயே கொஞ்சம் ஆட் பண்ணிடுங்க. இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.